இன்னைக்கு என் வீட்டுல என் வாய்ஸே கிடையாது. என் வாய்ஸ் இல்ல, வார்த்தை இல்ல. வார்த்தை உடையவன், நீங்க கவனிச்சீங்கன்னா தெரியும், ஆகாப் ராஜாவோ சீரியரோடு நினைக்கிற யுத்தம் பண்ண புறப்படும் போது 1 ராஜாக்கள் 22வது அதிகாரத்துல அங்கேயும் யோசபாத்தை ஆகாப் ராஜா அழைக்கிறான். 22வது அதிகாரம், சீரியரோடு யுத்தம் பண்ண போகும்போது வாங்க, யோசபாத்து வார்த்தையில் பழகினவன் அல்லவா? அப்பொழுது கேட்கிறார், இங்கே கர்த்தரிடத்தில் விசாரித்து அறிய யாரும் இல்லையான்னு கேட்கும் போது 400 தீர்க்கதரிசிகளை கொண்டு வருகிறான் ஆகாப். 400 பேரிடத்துல விசாரிக்கும் போது, ஆமா, அந்த 400 பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, போம், ஆண்டவர் ராஜாவின் கையில் ஒப்பு கொடுப்பார் என்று சொல்லும் போது 7வது வசனத்தை பாருங்கள். பின்பு யோசபாத், நாம் விசாரித்து அறிகிறதற்கு இவர்களை அல்லாமல்
நாம் விசாரித்து அறிகிறதற்கு இவர்களை அல்லாமல் கர்த்தருடைய தீர்க்கதரிசி வேற யாராகிலும் இங்கே இல்லையா என்று கேட்டான்.
400 பேர் பேசுறாங்க. இந்த வார்த்தை கவனிச்சிங்களா? ஆமென். அதாவது வார்த்தையில் பழகினவனுக்கு மட்டும்தான் ரேமா என்னன்னு தெரியும். மற்றவங்க எல்லாம் 400 பேர் சொல்லிட்டாங்களே, மெஜாரிட்டி 400 பேர் இல்ல. எனக்கு இதை கிரகிக்க பழகணும். எனக்குரியதல்லாத வார்த்தையை நான் எனக்கென்று எடுத்துட்டு நானே அப்படி இந்த இடத்துல வந்து 400 பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா போ அப்படி சொல்றதுக்கு ரீசன் என்ன? ராஜாவை பிரியப்படுத்தணும். ஏன்னா இந்த ராஜாக்கு யாரை பிடிக்காது தெரியுமா? மீகாயாவை பிடிக்காது. ஏன் மீகாயாவை பிடிக்காதுன்னா, மீகாயா உள்ளத உள்ளபடியே, இந்த யதார்த்தம் யாருக்கும் பிடிக்காது, இதமானது எல்லாருக்கும் பிடிக்கும். அதனால மீகாயாவை ஒதுக்கி வைக்கிறான். 400 பேர் சொல்லும் போது ஆமென், ஆகாவுக்கு குளிரா இருக்கு. ஆ ஆ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. யோசபாத்துக்கு டிஸ்டர்ப் ஆகுது. இதுதான் வளர்ச்சியின் அடையாளம். எனக்குரியதல்லாத வார்த்தையை என்னால ஏற்றுக்கொள்ள முடியாது. அல்லேலூயா. வேற யாரும் இல்லையா? வேற யாரும் இல்லையா? எலிசாவை குறித்து கேட்கும்போது வேற யாரும் இல்லையான்னு அங்க கேட்கல, அங்க தெளிவு இருந்துச்சு. இங்கதான் வார்த்தை இருக்கு. ஆனா இங்க 400 தீர்க்கதரிசிகள் இருக்கும் போதும் இல்ல வேற யாராவது இல்லையா? உடனே ராஜா வேற வழியே இல்லாம சொல்லுகிறான், ஒருத்தன் இருக்கிறான், நான் அவனை பகைக்கிறேன். ஏன்? அவன் என்ன குறித்து எப்பொழுதுமே தீமையை தான் பேசுவான். உடனே யோசபாத் சொல்ற, அப்படி சொல்லாதீங்க ராஜாவே, உடனே ராஜா அந்த மீகாயாவை கூட்டிட்டு வா. ஏன்? அவன்கிட்ட வார்த்தை இருக்கு. வார்த்தை இருக்கிறவன் தவிர்க்கப்பட முடியாத நபரா இருப்பான். ஒதுக்கணும்னு நினைச்சாலும் அவங்களால ஒதுக்க முடியாது. உங்க குடும்பத்தினர் உங்களை ஒதுக்கி வச்சிருக்கிறாங்கன்னு வைங்களேன், உங்களை ஒதுக்கியே வச்சுட்டாங்க, வேண்டவே வேண்டாம். நீங்க வார்த்தையுடையவர்களா இருந்தா உங்களை தவிர்க்க முடியாது அவங்களுக்கு. ஹல்லேலூயா. இந்த ஃபங்க்ஷனுக்கு நான் போகலைன்னாலும் ஒன்றும் இல்லை. ஆனா இந்த ஃபங்க்ஷனுக்கு நீங்க வரலைன்னா ஃபங்க்ஷனே நடக்காது. ரெண்டுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு தெரியுமா? இந்த மீகாயாவை ஆகாபுக்கு பிடிக்கவே பிடிக்காது. யேசபேலை உள்ள கொண்டு வந்ததிலிருந்து, பாகால் காரியங்களை உள்ள கொண்டு வந்ததிலிருந்து மீகாயா வந்து வார்த்தையை வெளிப்படுத்திட்டே இருக்கிறான். கர்த்தருடைய சத்தமா, வார்த்தையுடையவன். அதனால பிடிக்க ஒதுக்கியே வச்சிருந்தான், ஒதுக்கியே வச்சிருந்தான். ஆமென். இங்க பாத்தீங்களா, வேற வழியே இல்லை, அவன் வந்துதான் ஆகணும், அவன் பேசிதான் ஆகணும். அவன் இல்லாம அங்க ஒரு மீட்டிங்கே இல்லை. வார்த்தை உடையவன். நம்முடைய வாழ்க்கையில வார்த்தையை கேட்கிறோம், வார்த்தை உடையவர்களா இருக்கிறோமா? நம்மை குறித்து பேசும்போது அவனிடத்துல வார்த்தை இருக்கிறது. நம்மை கர்த்தர் ராஜாக்களாகவும், ஆசாரியனை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது? ஆசாரியனுடைய உதடுகள் அறிவை காக்க வேண்டும், வேதத்தை அவன் வாயில் தேடுவார்களே. எது வாய் பேசும்? இருதயத்தின் நிறைவினால் வாய். அப்ப என் வாழ்க்கையில வேதம் இருக்கணும். என் கார்ல பைபிள் இருக்கு, என் ரூம்ல பைபிள் இருக்கு, என் ஹால்ல பைபிள் இருக்கு, என் பேக்ல பைபிள் இருக்கு, என் பில்லோக்கு கீழே பைபிள் இருக்கு. ஆனா என் வாழ்க்கையில பைபிள் இல்லைன்னா நம்மை ஆசாரியர்களாய் மாற்றி இருக்கிறார். இந்த வசனத்துல வேரூன்றி வளரணும், வசனத்துல பழகணும். ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். வளரும்படி, வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞான பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள். இரண்டாவது ஒரு காரியத்தை நாம் பார்க்கலாம். வளரும்படி செய்ய வேண்டிய அடுத்த பிரதானமான ஒரு காரியம், கொலோசியர் 2வது அதிகாரம் அதனுடைய 19, 20 வசனங்களை வாசிக்க கேட்கலாம். கொலோசியர் 2வது அதிகாரம் 19, 20 வசனங்கள்.
மாயமான தாழ்மையிலும்,
மாயமான தாழ்மையிலும், தேவ தூதர்களுக்கு செய்யும் ஆராதனையிலும் விருப்பமுற்று, காணாதவைகளிலே துணிவாய் நுழைந்து, தன் மாம்ச சிந்தையினாலே வீணா இருமாப்பு கொண்டிருக்கிற எவனும் உங்கள் பந்தய பொருளை நீங்கள் இழந்து போகும்படி உங்களை வஞ்சியாதிருக்க பாருங்கள்.
தேவ தூதர்களுக்கு செய்யும் ஆராதனையிலும் விருப்பமுற்று, காணாதவைகளிலே துணிவாய் நுழைந்து, தன் மாம்ச சிந்தையினாலே வீணாய் இருமாப்பு கொண்டிருக்கிற எவனும் உங்கள் பந்தய பொருளை நீங்கள் இழந்து போகும்படி உங்களை வஞ்சியாதிருக்க பாருங்கள்.
ஒரு விசை கூட அந்த 18வது வசனத்தை வாசியுங்கள்.
மாயமான தாழ்மையிலும் தேவதூதர்களுக்கு கணுக்களாலும் கட்டுகளாலும் உதவி பெற்று இணைக்கப்பட்டு
18வது வசனம், கணுக்களாலும் கட்டுகளாலும் உதவி பெற்று இணைக்கப்பட்டு
தேவ வளர்ச்சியாய் வளர்ந்தேறுகிற
தேவ வளர்ச்சியாய் வளர்ந்தேறுகிற சரீரம் முழுவதையும் ஆதரிக்கிற தலையை பற்றி கொள்ளாமல்.
சரீரம் முழுவதையும் ஆதரிக்கிற தலையை பற்றி கொள்ளாமல்,
இந்த வசனம் வாசிக்கலையே ஃபர்ஸ்ட். தலையை பற்றி கொள்ளாமல். அடுத்து வாசிங்க. நீ மாயமான தாழ்மை, தேவதூதர்களுக்கு செய்யும் ஆராதனை, இதுல பிரியப்பட்டு.
மாயமான தாழ்மையிலும் தேவதூதர்களுக்கு செய்யும் ஆராதனையிலும் விருப்பமுற்று காணாதவைகளில்
சிலர் பார்த்திருக்கீங்களா, ஆண்டவரை தவிர மீதி எல்லாத்தையும் ஆராதிப்பாங்க. ஆமா, சிலர் சொல்லுவாங்க, பாஸ்டர் கல்லறைக்கு வந்து ஒரு ஜெபம் பண்ணுவீங்களா? அவங்க நிம்மதியா படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு மாலையை கொண்டு அப்படியே போட்டு. ஆண்டவர் சில காரியத்துல ரொம்ப எரிச்சல் உள்ளவர். அதுல என்ன தெரியுமா ஒண்ணு, அவருக்குரிய மகிமைய ஜனங்கள் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? எங்களை நடத்தி கொண்டு வந்த மோசேயை என்னாச்சுன்னு தெரியல. நடத்தி கொண்டு வந்தது யாரு? கர்த்தர். கர்த்தர் யாத்திரை 32:1, இது இப்ப நான் சொன்னது எடுக்க வேண்டாம், டைம் இல்லை. 33:1-2 வசனங்களை கர்த்தர் மோசே கிட்ட சொல்வார், நீ நடத்தி கொண்டு வந்த ஜனங்கள் அப்படின்னு. ஆமா, மோசேக்கு நெஞ்சு பொக்குன்னு ஆயிட்டு, நானே நடக்க முடியாத கிழவன், அப்படிதான்ப்பா ஜனங்க சொல்லிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அடுத்த வார்த்தை சொல்வார், நான் வரமாட்டேன் மோசே, நீ என்னை குறித்த தேவ திட்டம் எனக்கு எவ்வளோ ப்ரெஷியஸோ முக்கியமா, அதை விட முக்கியம் என்ன தெரியுமா? அந்த திட்டத்துக்குள்ள அவர் இருக்கணும். இன்னைக்கு எல்லாருக்கும் திட்டம் அறிந்தால் போதும், திட்டத்துக்குள்ள அவர் இருந்தாதான் கதை நடக்கும். எங்களை நடத்தி கொண்டு வந்த மோசே, நடத்தி கொண்டு வந்த மோசே, மோசே நீ வா மேல வந்துரு. அப்பதான் தெரியுது, ஐயோ மோசேக்கே கானானுக்குள்ள. நம்ம எல்லாம் அந்த ஆண்டவர் ஸ்தானத்துல வந்து வேற யாரையும் வைக்க கூடாது, பாஸ்டர்ஸ வைக்கவே கூடாது. அவங்களாம் தூதர்கள், அவ்வளவுதான். தூது கொடுக்கிறவங்க. தூதன்னா யாரு? தூது கொடுக்கிறவன், தூதை கொடுக்கிறவன், அவ்வளவுதான். அதை தாண்டி ஒண்ணு இல்ல. தூதர்கள் எல்லாம் வர்ஷிப் பண்ணக்கூடாது. ஒவ்வொரு தூதனுடைய பெயரை சொல்லி நீர் வாழ்க, நீர் வாழ்க. அந்த தூதன் பார்ப்பான், நான் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? என் சீனியர்ஸ் எல்லாம் தள்ளப்பட்டு கீழே கிடக்காங்க. அதுல ஒருத்தன் பேர் தான் என்னது? லூசிபர். நான் அவரை என் பாட்டுக்கு ஆராதிச்சுட்டு இருக்கிறேன். நான் உங்ககிட்ட என் முகத்தை காட்டினானா ஏசாயாவே, நீ வாரேன்னு தெரிஞ்சது என் முகத்தை மூடிட்டேன். இல்லைன்னா என்ன போட்டோ எடுத்து வீட்டுல கொண்டு வந்து.
ஆமென். நான் இன்னொன்னு அன்பா சொல்றேன், இயேசுங்கிற பெயர்ல ஏதாவது போட்டோ வச்சிருந்தீங்கன்னா வேணாம், அதுல உங்க பேர் எழுதி வைங்க. அவர் பதினாயிரங்களில் சிறந்தவர், வெண்மையும் சிவப்பும் ஆனவர். ஹல்லேலூயா. ஆமென். வேற ஏதாவது போட்டோ வச்சுட்டு மாலையை போட்டு கும்பிட்டுட்டு நல்ல கவனமா கேளுங்க. சரீரம் முழுவதையும் ஆதரிக்கிற தலை. நான் கிறிஸ்துவை பற்றி கொள்ளாமல் என்னில் வெளிப்படுத்துகிற தாழ்மையை குறித்து வேதம் சொல்லுகிறது, அது மாயமான தாழ்மை. நான் கிறிஸ்துவை பற்றி கொள்ளாமல் நான் நல்ல வெள்ளை வெள்ளையும் போட்டு காலில் செருப்பு போடாம தோள்ல ஒரு பையன் போட்டுட்டு என் இஷ்டப்படி என் மன விருப்பத்தின்படி நான் அப்படி நடந்து பார்த்தா ஐயோ இவரை மாதிரி. கிறிஸ்துவை பற்றி கொள்ளாமல் வெளிப்படுத்துகிற தாழ்மை அனைத்துமே மாயமான, அதனால பிரயோஜனம் இல்லையா?